வணக்கம். சென்னை அசோக் நகர் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் பொதுத் தேர்வு எழுதும் மாணவர்களுக்காக பரம்பொருள் அறக்கட்டளை என்ற அமைப்பைச் சேர்ந்த மகாவிஷ்ணு அவர்கள் உரை நிகழ்த்தினார். முற்பிறவி பாவ புண்ணியம் குறித்து அவர் பேசினார். கர்மாவை பற்றி பேசியிருக்காரு. மாற்றுத்திறனாளி ஒருத்தர் எழுந்து பள்ளிக்கூடத்தில் போயிட்டு நீங்கள் எப்படி பாவ புண்ணியத்தை பற்றி பேசலாம் அப்படின்னு கேட்டிருக்கார். பேசுறதுக்கு கூப்பிட்ருக்காங்க, அதுக்காகத்தான் நான் வந்திருக்கிறேன், எனக்கு வேண்டாம்னு சொன்னால் நான் வெளியில் கிளம்பி போயிடுறேன் அப்படின்னார். இவர் பேசும்போதெல்லாம் நல்லா கைத்தட்டல் நடந்துகிட்டே இருந்தது. ஐந்து பிரிவில் வழக்கு தொடர்ந்துட்டுருக்காங்க. இப்போ இவர் அப்போது ஆஸ்திரேலியா இருந்தார் ஒரு ரெண்டு நாள் முன்னாடி கூட. நான் உடனே கிளம்பி வந்துட்டு இருக்கிறேன். விமான நிலையத்தை சுற்றி கிட்டத்தட்ட இரநூறு காவல்துறையினர், போலீஸ்காரங்க சுத்தூர இருந்துகிட்ருக்காங்க. அவர் வந்து மத்தியானம் வந்து இறக்குறாரு. போலீஸ்காரங்க அவரை விசாரணைக்காக அழைச்சிட்டு போகிறாங்க. வரும் இருபதாம் தேதி வரை அவர் சிறையில் அடைக்கப்பட்டார். இவர் என்ன தீவிரவாதியா? மாணவர்களுக்கு புத்திமதி சொல்கிற பேச்சு தான் அவர் பேசியிருக்காரு. நல்லதே நடக்கும். ஜெய்ஹிந்த்.